வணக்கம் மேம். எலும்புகளோட வேலைகள்லாம் என்னென்ன?
வேலை என்ன, ஏன் நம்ம உடம்புல எலும்பு இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம உடம்ப சப்போர்ட் பண்றதுக்காக. நான் இப்ப உட்கார்ந்துருக்கேன், என்ன சப்போர்ட் பண்ணுது. நான் எந்திரிக்கிறேன், எந்திரிக்கிறதுக்கு சில எலும்புகள் வேலை செய்யணும். நான் சாஞ்சிருக்கேன், வேலை செய்யணும். படுத்திருக்கேன், சில எலும்புகள் வேலை செய்யணும். என்னோட உடம்ப கம்ப்ளீட்டா நான் நிக்கும் போதும் நடக்கும் போதும் உட்காரும் போதும் சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலை எலும்புகளுக்கு உண்டு. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி சாஃப்டான உறுப்புகளை, மூளைய, இதயத்தை, நுரையீரலை, எல்லாத்தையும் நம்மளுடைய பெண் உறுப்பை, லாஸ்ட் நம்ம படிச்ச மாதிரி அந்த யூரின் பைய, குடலை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ப்ரொடெக்ட் பண்றதுக்காக நமக்கு அதை சுத்தி எலும்புகள் அப்படிங்கிறது இருக்கு. மூணாவது முக்கியமான வேலை என்னன்னா மூமெண்ட்டுக்காக. நான் இந்த வாட்டர் பாட்டில் எடுக்கிறேன், இதை நான் எடுக்கிறதுக்கு இங்க இருக்கிற எலும்பு வேலை செய்யணும், இந்த எலும்பு வேலை செய்யணும், இந்த எலும்பு வேலை செய்யணும். மொத்தமா எல்லாரும் அந்த 60 எலும்பும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் என்னால ஒரு பேனாவையோ ஒரு வாட்டர் பாட்டிலையோ எடுக்க முடியும். ஸோ கம்ப்ளீட்டா என்னோட மூமெண்ட்டுக்காக என்னுடைய எலும்புகள் வேலை செய்யுது. அடுத்தது, இந்த எலும்பு சும்மாதான் வேலை செய்யுமானா கண்டிப்பா இல்ல. அதுல நமக்கு தேவையான விட்டமின் சத்தும் மினரல் சத்தும் தேவையான அளவு கொழுப்பு சத்துக்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அடுத்தது blood cell formation. Blood cell அப்படிங்கிறது என்னன்னா நம்மளோட சிகப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், இந்த ரெண்டையும் உற்பத்தி செய்யறதே நம்மளுடைய எலும்பு தான். ஸோ இதுதான் காமனா நம்ம போன் செய்யக்கூடிய வேலைகள்.